2021ல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே
நீங்க எந்த பிரஸ்?
நீலம் நீலம் போச்சு.
அப்படிலாம் நீங்க பத்திரிகையாளர் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
இன்னொன்னு சேகர்பாபு நான் சொல்லியிருக்காரு, 10 நாள் ஆனா இங்க இருந்து எல்லா கூட்டமும் கலைஞ்சிருன்ட்டு. இது 10 நாள் இல்ல, 15 நாள் ஆனாலும் கூட்டம் கலையாது. ஏன்னா எங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்க கூட்டம் கழிச்சு வீட்டுக்கு போயிட்டு பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லைண்ணா. அதனால இது 10 நாள் இல்ல, 15 நாள் இல்ல, எத்தனை நாளா இருந்தாலும் எங்க வாழ்வாதாரத்தை தேடிக்கின்னு தான் நாங்க போவோம். அவங்க தீர்மானத்தை ரத்து செய்யணும். அதே மாரி வந்து எங்களுக்கு அவர் கொடுத்த கோரிக்கை, பணி நிரந்தரன்ற கோரிக்கை 19/1/2021 அன்னைக்கு அவர் கொடுத்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றணும்.
அவங்க கொடுத்த வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றல. ஆனா வந்து எல்லாருக்கும் எல்லாம் உங்களோட ஸ்டாலின் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா இப்போ உங்கள் வீட்டை தேடி ஸ்டாலின் வரேன்னு சொன்னார்னா, இவ்வளவு பேரு ரோட்ல உக்காந்து இருக்கோம்னா, இவ்வளவு பேரு ரோட்ல உக்காந்துக்கிற எங்களை பார்க்கவே வரல, வீட்டை தேடி வந்துருவாராண்ணா அவரு? நான் ஆட்சிக்கு வந்தா உங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோன்ட்டு தான் இவரு இங்க கோரிக்கை எழுப்பினாரு. அந்த கோரிக்கையை நம்பிதான் நாங்க எல்லாமே ஓட்டு போட்டு அவரை வர வச்சோம். இப்போ எங்க எல்லாரையும் நடுத்தெருல இந்த மாதிரி நிக்க வச்சிருக்காருண்ணா.
2021ல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே நீலம் நீலம் போச்சு.
நீங்க எந்த பிரஸ்? அப்படிலாம் நீங்க பத்திரிகையாளர் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
இன்னொன்னு சேகர்பாபு நான் சொல்லியிருக்காரு, 10 நாள் ஆனா இங்க இருந்து எல்லா கூட்டமும் கலைஞ்சிருன்ட்டு. இது 10 நாள் இல்ல, 15 நாள் ஆனாலும் கூட்டம் கலையாது. ஏன்னா எங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்க கூட்டம் கழிச்சு வீட்டுக்கு போயிட்டு பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லைண்ணா. அதனால இது 10 நாள் இல்ல, 15 நாள் இல்ல, எத்தனை நாளா இருந்தாலும் எங்க வாழ்வாதாரத்தை தேடிக்கின்னு தான் நாங்க போவோம். அவங்க தீர்மானத்தை ரத்து செய்யணும். அதே மாரி வந்து எங்களுக்கு அவர் கொடுத்த கோரிக்கை, பணி நிரந்தரன்ற கோரிக்கை 19/1/2021 அன்னைக்கு அவர் கொடுத்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றணும்.
அவங்க கொடுத்த வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றல. ஆனா வந்து எல்லாருக்கும் எல்லாம் உங்களோட ஸ்டாலின் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா இப்போ உங்கள் வீட்டை தேடி ஸ்டாலின் வரேன்னு சொன்னார்னா, இவ்வளவு பேரு ரோட்ல உக்காந்து இருக்கோம்னா, இவ்வளவு பேரு ரோட்ல உக்காந்துக்கிற எங்களை பார்க்கவே வரல, வீட்டை தேடி வந்துருவாராண்ணா அவரு? நான் ஆட்சிக்கு வந்தா உங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோன்ட்டு தான் இவரு இங்க கோரிக்கை எழுப்பினாரு. அந்த கோரிக்கையை நம்பிதான் நாங்க எல்லாமே ஓட்டு போட்டு அவரை வர வச்சோம். இப்போ எங்க எல்லாரையும் நடுத்தெருல இந்த மாதிரி நிக்க வச்சிருக்காருண்ணா.